எப்பாடி ஒரு வழியாக வெள்ளத்தில் தப்பிச்சு மரத்துக்கு வந்துட்டோம். ராணி புருஷன் மரத்தில் வீடு கட்டினாலும் நமக்கு எவ்வளோ உதவியாக இருக்குது.
வெளியே நிற்காதீங்க, வாங்க உள்ள போவோம், உள்ள போவோம்.
ஒரே சேர்ந்து இந்த ஆளை ஒதுக்கணும். இப்போ நம்ம மூணு பேரையும் இந்த ஆளை தான் காப்பாற்றிருக்காரு. பாவம் தான். நிறைய பேர் இதில் நிற்கக்கூடாது, உடஞ்சிரும். உள்ள போங்கட்டி எல்லாரும்.
இப்ப வயசுல மூத்தவெல்லாம் இருக்கேன்ப்பா, ஏட்டி ஓட்டின்லாம் கூப்பிடாத.
உள்ள போங்கட்டி சீக்கிரம்.
இவங்கிட்ட எதிர்பார்க்க முடியுமா மரியாதையெல்லாம்? வாங்கிட்டு உள்ள போவோம்.
ஏம்மா வீடை நல்லா சுத்தமாக வச்சுருக்கானே, நம்ம கூட இவ்வளோ அழகாக வச்சுருக்க மாட்டோம்.
அழகா வீட்டுக்குள்ள இருந்தேன், என்னையே பிடிச்சி தண்ணீரை இழுத்து கொண்டு வந்து இந்த மரத்துல கொண்டு விட்டாளவுல. இவங்க அத்தை பாட்டிக்கே அந்த நிலைமை, நம்மளெல்லாம் என்ன செய்ய போறானோ.
ஒரு நல்ல மனிதனை தப்பாக நினைக்காதீங்கக்கா. அந்த நல்ல மனிதன் நம்மளை எப்படியோ காப்பாற்றிருக்காரு. இல்லைன்னா இந்நேரம் நீந்தி எந்த கடலில் போய் கலந்துருப்போமோ.
எப்பா நீந்தி நீந்தி உடம்புலாம் வலிக்கு, நவுண்டு போங்க படுப்போம். இந்த கட்டில் எனக்குப்பா.
எதை வளர்ந்த மாடு கட்டில் இடம் பிடிச்சிட்டு. சரி நம்ம இந்த பெட்ஷீட்டில் உட்காருவோம்.
ஏக்கா இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்களாக்கா? குடும்ப ஃபோட்டோ அழகா இருக்க. பாவம் என்ன.
ஆமா, அந்த போட்டவனை கவனிக்கவே இல்லையே. இரு ஜூம்ல போட்டு பார்ப்போம்.
பாவம் மூணு இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு அழகான குடும்பம் பிரிஞ்சு போயிட்ட.
பாவம், இவனுக்கும் பைத்தியம் தெளிஞ்சா நல்லா இருக்கும்.
இந்த அண்ணனுக்கு பைத்தியம் தெளிஞ்ச அந்த குடும்பமே மொத்தமாக முடிஞ்சிருமே. இளிச்சக்கா வீட்டில் ராணியும் குழந்தையும் இருக்காவ. இந்த அண்ணன் பைத்தியம் தெளிஞ்சா இந்த அண்ணன் வேற ஊரை பார்த்து ஓடிரும்.
எக்ஸாக்ட்லி, அவ சொன்னது கரெக்டு. மறுபடியும் ராணி பைத்தியம் ஆகணும். இவங்க இங்க குடும்பம் நடத்தணும், சந்தோஷமா இருக்கணும்.
சும்மா இருட்டி, நல்லா தெளிஞ்சவள பைத்தியம் ஆகணும் மாமா. லூசாட்டி நீ.
ஏன் பங்கஜக்கா, அவ சொல்கிறது கரெக்டு தான். சில விஷயங்கள் அப்படி அப்படியே விட்டால் அது அழகாக இருக்கும். மாற்றும் போது எல்லாமே வீணாக உடஞ்சிரும்.
அவ சொல்றது புரியுதா? இவங்கெல்லாம் இப்படி இருந்தால் தான் அந்த குடும்பம் உடையாம இருக்கும். எல்லாம் தெளிஞ்சு போயிட்டாங்கன்னா அந்த குடும்பமே இல்லாம போயிடும். அதனால இவங்க ரெண்டு பேரும் பைத்தியமா தான் இருக்கணும். ராணி பழைய எப்படி பைத்தியமா மாறணும்.
அது எப்படி டீ மாத்த முடியும்? நம்ம கையிலையாட்டி இருக்கு.
அட்லீஸ்ட் சேர்த்தாவது வைக்க முயற்சி பண்ணணும். சரி என்னத்தை சொல்ல.
கிச்சன் எங்க இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரேன். எதாட்ட தங்க வச்சிருப்பான்.
இங்கிரு, சத்தம் காட்டாம உட்காந்துருப்பத்துக்க. அவனே பாவம் மரத்துல உட்காந்து பொண்டாட்டி பிள்ளை இல்லாம என்னத்தையோ பொங்கியாக்கி தின்னுகிட்டு இருக்கான். அதை வந்து தின்னு தீத்துறாத.
பிறகு சாப்பிடாமலா கிடக்க முடியும்க்கா?
உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை வந்தாலும் தின்னுக்கிட்டே இருக்கணும்னு டீ. ஒரு நாள் வயித்தை காயப்படுங்க டீ.
நாங்கள் கேட்போம், எங்கள் வயிறு கேட்காதக்கா.
கொண்ட உன் வயித்தை நல்லா நுள்ளி விடுதேன்.
என்னடி செய்ய, போர் அடிக்குமே. ஐயோ என் புருஷனை தண்ணி அடிச்சிட்டு போச்சா, என்னாச்சுன்னு தெரியலையே.
உன்னைய பார்த்தா புருஷனை தேடுற மாதிரியா இருக்குது, சாப்பாடு தேடுற மாதிரி இருக்குது.
சரி டி, இதட்டு வேலை கிடந்து செய்யலாம். பாத்திரம் கத்திர கிடந்தா கழுவி கொடுக்கலாமே.
அவை தாயே, உங்க சேவையை ஆரம்பிச்சிடாதுங்க. நம்ம மலைக்கு தான் ஒதுங்கியிருக்கோம்.
உங்களுக்குலாம் சாப்பிட ஏதாவது வேணுமா? ஆமாண்ணே, சாப்பிட ஏதாவது தாங்கண்ணே. தெய்வம் மாதிரி வந்து கேட்டீங்கண்ணே. கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா ஒரு 10 தவளை பிடிச்சிட்டு வந்துடுவேன். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கப்பு தவளை சூப்பு. சை தவளை சூப்பா? யாத்தாடி, இந்த வீட்டில் தண்ணி கூட வாங்கி குடிக்கக்கூடாது. எனக்கு எதுவும் வேண்டாம்.
இப்ப பாலா எதுவும் வேண்டாப்பா எங்களுக்கு. மழை வெறிச்சதுமே நாங்க போயிருந்தோன்னே. நாங்க இங்க இருக்கோம், நீங்க எதுவும் கொடுமை கிடமை படுத்திடாதப்பா. நானே ஒரு பாவப்பட்ட மனசி.
உங்களை எனக்கு நல்லா பிடிக்குங்க. நீங்கள் நல்ல குணம். அந்த குரூப்ல நீங்கள் தான் நல்ல ஆளுன்னு எனக்கு தெரியும். உங்களை எதுவுமே செய்ய மாட்டேன். அப்பப்போ உங்கள் கொண்டையை மட்டும் பிடிச்சி ஆட்டுவேன்.
கொண்டையவா? வேண்டாப்பா, அக்கா பாவம்.
ஏ கீதாக்கா, பங்கஜகாவுக்கே கொண்டனா நம்ம நிலமையெல்லாம் நினச்சி பாருங்க.
எம்மாடி, எவ்வளவு சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போறோமோ அவ்வளவு சீக்கிரம் நமக்கு நல்லது.
எங்கள் அத்தை பாட்டிலாம் அங்கே இருக்கும்போது நல்லா கவனிச்சாவலாமே.
உங்க அத்தை பாட்டிக்கு தான் முடியே கிடையாது. கொண்டே பிடிச்சி ஆட்டத்துக்கும் வழி கிடையாது. அதனால தான் கவனிச்சிருப்பா.
எதுவுன்னா கூப்பிடுங்கண்ணே. நான் தண்ணி எவ்வளவு போகுதுன்னு வெளியே நின்று பார்க்க போறேன்.
ஆ சரிப்பா, வெளியவே இருப்பா. மழை விட்டது நாங்களே ஓடிருந்தோம். படுபாவிய என்னை இங்க கொண்டு விட்டுட்டாளவள. அழகா எங்க வீட்டுல இருந்தேன். பச்சி கொஞ்ச நேரத்துல பச்சி போட்டு தின்றுப்பேன். பிடிச்சு கொண்டு வந்து விட்டுட்டாளவுல இங்க.
ஏக்கா, சந்தோஷத்தில் மட்டும் எல்லாரும் சேர்ந்துருக்க கூடாது. கஷ்டத்துலையும் துக்கத்துலையும் துன்பத்துலையும் துயரத்துலையும் சேர்ந்துருக்கணும்.
உங்க கூட இருந்தா எங்க சந்தோஷம் வருது? கஷ்டமும் துன்பமும் துயரமும் தான் வருதுப்பா.
Same same puppy same to me. ஐயோ, என்ன இவ்வளோ தண்ணி? ஆஃபீஸ் முடிஞ்சு வர்றதுக்குள்ள ஊரே வெள்ளக்காடாலாம் இருக்கு. ஐயோ, வீட்டுக்கு போயிடலாமான்னு தெரிலையே. ஃபோன் வேற நெட்வொர்க்கே கிடைக்க மாட்டேக்கு. ஐயோ அம்மா இழுக்குதே. ஆ ஆ, ஆ, ஆ. ஐயோ ஐயோ ஐயோ, ஆ ஆ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நீச்சல் தெரியாது, காப்பாத்துங்க. ஆ அம்மா, இழிச்ச மைனி, மொட்டை மேனேஜர் அண்ணே, மெண்டல் அப்பா, ஐயோ என்ன காப்பாத்துங்க.
நல்ல மழை. யாரோ ஒரு ஆள் அடிச்சிட்டு வர மாதிரி தெரியுதே.
ஏக்கோ காப்பாத்துங்கக்கா, ஏக்கோ.
<laughs> கீதா புருஷனை வெள்ளம் அடிச்சிட்டு போகுது. போங்கோ போங்கோ.
எங்க கை கொடுத்து காப்பாத்துங்கக்கா.
விரோதிக்கு புருஷனை காப்பாத்த முடியாது. நீர் அப்படியே போய் சாவும். நீர் செத்தாவ விதவே ஆயிருவா, நல்லா இருக்கும்.
சீ, நீலாம் ஒரு பொம்பளையா, நீ நாசமா போயிருவ.
சாவ போற நேரத்துலயும் சாபம் விடுதானே, பயங்கரமான ஆளு. போட்டும் போட்டும் போட்டும். ஜாலியா இருக்கு இப்படி எல்லாரும் அடிச்சிட்டு போறத பார்க்க. வேற யாரையும் காணுமே. பங்கஜம் புருஷன் இருக்காம்ல, எங்க அக்கா புருஷன், அவனையும் இப்படி அடிச்சிட்டு போனா நல்லா சூப்பரா இருக்கும். ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த மாதிரி பார்க்கறதுக்கு. ஏன்னா எனக்கு அந்த ஆளை பிடிக்காது. என்னது இது, என் வீட்டுக்கு ஹெலிகாப்டர் வருது?
Elephant madam.
இவன் இப்படி ஹெலிகாப்டர்ல வந்தா?
சலோ சலோ எலிஃபன்ட் மேடம்.
எம்பிட்டு பெரிய ஹெலிகாப்டர் அப்படியே ரிவர்ஸ்ல போகுது. ஏய், ஹெலிகாப்டர் எப்படி உன்னை கொண்டு வந்து விட்டுட்டு போகுது?
எலிஃபன்ட் மேடம், நான் என்னோட சொந்த ஊருக்கு போயிருந்தேன். ஒரே மழை, எப்படி வரேன்னு தெரியல. இது அந்த வழியா போயிட்டு இருந்ததோ, லிஃப்ட் கேட்டேன், கொண்டு வந்து விட்டுட்டாங்கோ.
ஹெலிகாப்டர் லிஃப்ட் கேட்டா கொடுப்பாவளா? தெரிஞ்சிருந்தா நான் ஒரு ரவுண்டு போயிருப்பனே.
போலாம் போலாம், ஒரு நாள் உங்களை கூட்டிட்டு போறேன்.
நீயே ஒரு பிச்சைக்காரன், இவன் கூட்டு போவனா? அவங்க காலைல கதறி கெஞ்சி விழுந்து தானே வந்திருப்ப.
கரெக்டா சொல்லிட்டீங்கோ, அப்படிதான் வந்தேன்.
போன காரியம் முடிஞ்சுதா? எத்தனை கோயில பிச்சை எடுத்த? இது என்ன சிரிப்பு, நக்கல் சிரிப்பு. சரிவா, நம்ம கீழே போவோம். மழை ஒரே மழை அடிக்கி.
இது என்னோட ஹெலிகாப்டர்னு நான் இந்த மேடம் கிட்ட சொல்லவே மாட்டேன். என்னோட உண்மையான நிலை இவங்களுக்கு தெரியவே கூடாது. நான் இப்படி இருக்கிறது தான் இவங்களுக்கு பிடிக்கணும். என்னோட பணத்தை பார்த்து யாரும் என்கிட்ட அன்பு காட்டக்கூடாது.
பேதி எடுப்பா மழை. என்ன பெய் பெய்யுத பசை. படபடன்னு உள்ள ஓடிடணும். என்னைய வெள்ளங்களும் அடிச்சிடக்கூடாது. சீக்கிரம் வா, இழுத்துட்டு போயிடாம தண்ணி. ஆமா, அப்புறம் நான் எங்க போவேன் வேலைக்காரனுக்கு? 10 ரூபா வேலைக்காரன் நீ.
காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
ஐயோ, என்னுடைய ராணி, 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 ஏனிய பிடிட்டி, ராணி ஏனிய பிடிட்டி.
மேல இருந்து யாரு? யாத்தடி இவனா?
ராணி ஏனிய பிடிச்சு வாட்டி வாட்டி.
ஏனைய பிடிக்கவா வேண்டாமா? இவனை நம்பி போவா வேண்டாமா? கடவுளே, ஒரே குழப்பமா இருக்கே. ஆபத்துக்கு பாவம்ல, ஏனைய பிடிச்சி ஏறிரு.
வாட்டி வா வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, வா வா. ஏ ராணி என்கிட்ட வந்துட்டா.
இந்த மாதிரி பேசுறவளெல்லாம் இங்க வச்சுக்கிடாத பத்துக்க.
சரி, தெரியாம சொல்லிட்டேன். உள்ள நிறைய பேர் இருக்காங்க, போ.
உள்ளே யாருக்காவும் தெரியலையே, பயமா இருக்க. நீங்க எல்லாரும் இங்கேயா இருக்கீங்க?
அப்படி போடு, அதானே பார்த்தேன். எடி கள்ளி, நைஸா யாருக்கும் தெரியாம தெரியாம உன் மரத்துல இருக்கிற உன் புருஷன் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போறது. ஆனா வெளியே கேட்டா எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கணும்.
இப்போதான் உன்னை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ நீ எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. இங்கேயும் ஒரு வாழ்க்கை, அங்கேயும் ஒரு வாழ்க்கையாட்டி. இளிச்சக்கா கிட்ட வந்து எதுவும் எல்லாம் மறந்த மாதிரி ஒன்று, இங்கே மறக்காத மாதிரி ஒன்றா.
வாயை மூடுங்க. வெள்ளம் அடிச்சிட்டு போச்சு. அந்த ஆளு காப்பாத்தி கொண்டு விட்டான், அதான் வந்தேன். இல்லைன்னா நான் அந்த பக்கமே வந்திருக்க மாட்டேங்குது. எனக்கு என்னன்னே தெரியாது.
நம்புத மாதிரி இல்லையே.
சும்மா இருங்கட்டி.
நீங்க நம்பவே வேண்டாம், நான் வெள்ளத்திலே குதிச்சு சாவுதேன்.
எம்மாடி, எம்மா ராணி, எம்மா நில்லுமா, எம்மா நில்லு. இவ்வளவு ஒரு பைத்தியக்காரி ஏதாவது பேசிட்டு பழவோ.
பாருங்கக்கா, எப்படிலாம் பேசுதாலும் ஒன்று. அப்படி கிடையாதுக்கா, எனக்கு இந்த ஆள் யாருன்னே தெரியாது. வெள்ளம் அடிச்சிட்டு போனதால தான் வந்தேன்.
சரிம்மா சரிம்மா, உட்காரும்மா. நாங்களும் அதே வெள்ளத்துல அடிச்சுட்டு தான் வந்திருக்கோம்.
ராணி, அப்படியே உன் லெஃப்ட்ல திரும்பி அந்த மேல இருக்கிற போட்டோவை ஜூம் பண்ணி பாரு. பொண்ணு மாதிரியே அங்க ஒருத்தன் நிக்கா.
ஏன் ஃபோட்டோ மாதிரி இருக்கு? நான் இந்த மெண்டலுக்கு இருக்கேன், அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தை. எப்படி இது நடந்தது? அப்படியே என்ன மாதிரியே இருக்கு. என்ன மாதிரி இல்லை, நான் தான். எப்படி நம்ப முடியல. இதெல்லாம் என்னுடைய ட்வின்ஸாக இருக்குமோ?
என்னம்மா போட்டோ பாத்தியா?
ஆமாக்கா, யாருன்னு தெரில, என்ன மாதிரியே இருக்கு.
ஆ, உங்க அப்பாட்ட போய் கேளு, எப்பா எப்பா ரெட்டை பிள்ளை பெத்து விட்டீரான்னு. ஆளை பாருங்க, அது நீதான்டி.
ப்ளீஸ், இதை பற்றி யாரும் எதுவும் பேசாதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏட்டி சும்மா இருங்க, யாரும் எதுவும் பேசாதுங்கட்டி.
இந்த இடத்தெல்லாம் எனக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே இருக்கு. இங்கே இருந்த மாதிரியே தோணுது. இந்த தலவாணியில் நான் படுத்த மாதிரி எனக்கு தோணுது. இந்த ஃபேனை கூட நான் யூஸ் பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுது. யோசிச்சு யோசிச்சும் மண்டை வலிக்க.
ராணி ரொம்ப போட்டு யோசிக்காதம்மா, உட்காருவா.
இளிச்சக்கா, இனிமே கவலை வேண்டாம். நமக்கு விதவிதமா அறுசுவையோடு இனிமே சாப்பாடு வரும். ஏன்னு சொல்லுங்க.
ஏன்னா பாலா பொண்டாட்டி ராணிங்க வந்துட்டா.
ஆ, ராணி இங்க இருக்கிறதுனால ராணி புருஷன் நமக்கு சூப்பராக சமையல் பண்ணி கொடுப்பாரு பாருங்களேன்.
ஆமா, இங்கேயே உட்கார போறோம். சாயந்தரம் எவ்வளவு வெள்ளம் கிடந்தாலும் நீந்தினாலும் நான் என் வீட்டுக்கு போயிருவேன்ப்பா, என்னால எல்லாம் அங்க இருக்க முடியாது.
நீந்திட்டு போய் எங்கேயும் செத்துறாதுங்க, பேசாம இருங்க.
ஏ கீதாக்கா, புருஷன் போன கவலை கொஞ்சமாட்டு இருக்கா உனக்கு?
ஐயோ, என் புருஷன் இப்ப எங்க போயிட்டு இருக்காரோ தெரியலையே.
அவரு போன ஸ்பீடுக்கு இந்நேரம் இமயமலைக்கு போயிருப்பாரு.
இமயமலையா?
பூ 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 வேணுமா பூ? மழை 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 தண்ணி வருது மழை.
ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க,
இது என்ன முதலாளி ஐயா மாதிரி இருக்கு? முதலாளி ஐயா,
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
முதலாளி ஐயா இருங்க, நான் வாரேன். ஜீ பூம்பா குதிச்சிரு கன்சிக்கா. சக்திமான் சக்தியை கொடுமான் சக்திமான். முதலாளி ஐயா கையை பிடிங்க, மாடிக்கு ஓடிடுவோம். காலை பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போயிருவோம்.
ஐயோ கன்சிகா, தலைகீழ இழுக்காத, நேரா தூக்கு.
இந்த தூக்குதி தூக்குதி.
கடைசியில கன்சிகா வீட்டுல வந்து சேரணும்னு தான் இருந்திருக்கு பத்தியா.
மண்டைக்கட்டு மாமாவுக்கு ஜாஸ்தி தான், மஸ்தி ஜாஸ்தி தான். வீட்டுல கொஞ்சம் தண்ணி வந்துட்டு பத்துடுங்க. பின்னாடி ஒரு கிச்சன் இருக்கு, அங்க தண்ணி இருக்காது. வாங்க அங்க போய் ஏதாவது சோறாக்கி தும்போம்.
ஆ சரி கன்சிகா. கன்சிகா, 2-3 நாளைக்கு வெள்ளம் எப்படின்னு நின்னா நல்லா இருக்கும்.
ஆமா முதலாளி, நானும் பேக்கரிக்கு போக வேண்டாம், வீட்டுல சும்மா தண்ணியை பார்த்துக்கிட்டு இருப்பேன். உங்களுக்கு நஷ்டம் தானே.
ஓ பேக்கரியா, நான் யோசிக்கவே இல்லை. நான் சும்மா உன் வீட்டில் இருக்கலாம்ல அதுக்கு சொன்னேன்.
இந்த வீடு வெளியே பார்க்க தான் சோவா அழகா இருக்கும், உள்ளெல்லாம் நாய் நக்காது. வாங்க நாலு பெருச்சாலி எடுத்து மூஞ்சில விடுதேன்.
<laughs> நானும் பயப்பட மாட்டேன்.
படிக்கட்டெல்லாம் கிடையாதுன்னு குதிச்சு தான் போகணும்.
குதிக்கணுமா?
இப்படிதான்
யாத்தாடி
தாவி தாவி வாங்க.
எம்மா.
மண்டையை பிடிச்சிருக்காரு, அவ்வளவு பயம் போல தண்ணியில போயிருவோமோன்னு. வாங்க வாங்க, இந்த படியிலெல்லாம் தண்ணி வராது.